மலையாள திரையுலகைச் சேர்ந்த நடிகர் திலீப் சங்கரின் மரணம் பெரும் அதிர்ச்சியை ஏற்படுத்தியுள்ளது. மலையாளத்தில் பிரபலமான நடிகர்கள் ஒருவர் திலீப் சங்கர். இவர் மலையாளத்தில் வெளிவந்த பஞ்சாக்னி, சுந்தரி போன்ற பிரபலமான சீரியல்களில் நடித்திருக்கிறார். மேலும் சில திரைப்படங்களிலும் திலீப் சங்கர் நடித்துள்ளார் என்பது குறிப்பிடத்தக்கது. பஞ்சாக்னி சீரியலின் படப்பிடிப்புக்காக நடிகர் திலீப் சங்கர் எர்ணாகுளத்திலிருந்து திருவனந்தபுரம் சென்றுள்ளார். படப்பிடிப்பு இரண்டு நாள் நிறுத்தி வைக்கப்பட்டுள்ளது. இதனால் அங்கேயே ஒரு ஹோட்டலில் ரூம் எடுத்து தங்கியிருக்கிறார். இதன்பின் இரண்டு நாட்களாக அவரை படப்பிடிப்பு குழு தொடர்பு கொள்ள முயற்சி செய்துள்ளனர். ஆனால் அவரிடமிருந்து எந்த ஒரு பதிலும் வரவில்லை. இதனால் சந்தேகப்பட்டு போலீசாரிடம் தகவல் தெரிவித்துள்ளனர். அங்கு வந்த போலீஸ் ஹோட்டல் ரூம் கதவை உடைத்து பார்த்ததில் திலீப் சங்கர் சடலமாக இருந்தது தெரிய வந்துள்ளது. இவருடைய மரணம் பெரும் அதிர்ச்சியை ஏற்படுத்தி இருக்கின்றது. பிரேத பரிசோதனையின்படி மரணத்துக்கான காரணம் உள் இரத்தப்போக்கு, கீழே விழுந்த போது தலையில் ஏற்பட்ட காயத்தின் விளைவாக இருக்கலாம். மேலும் நடிகர் திலீப் சங்கர் கல்லீரல் தொடர்பான பிரச்சனையால் உடல்நலம் பாதிக்கப்பட்டிருந்ததாகவும் போலீசார் தெரிவித்துள்ளனர். ஆழ்ந்த இரங்கலை நாங்களும் தெரிவித்துக் கொள்கின்றோம்.